இறைவனை அடைய கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் என பலவித வழிமுறைகள் இருப்பினும் அனைத்திலும் மேலானது சரணாகதி யோகமே. அதற்கு விரதம், பூஜை, மந்திரம், தவம் இவை ஏதும் தேவையில்லை. நீயே கதி என்று ஆத்ம சமர்ப்பணம் செய்வதுதான் இறைவனை அடைவதற்கான ஒரே வழி. எல்லா விதமான யோகங்களையும் விட சரணாகதி யோகம் சிறந்தது என்றால் அதிலும் கூட இரண்டு விதமான பாவ நிலைகள் உண்டு. ஒன்று சேவகத்துவம், மற்றொன்று ஸ்திரீ பாவநிலை. இறைவனை உலகங்களுக்கெல்லாம் அரசனாகவும் எஜமானாகவும் தன்னை அவனுடைய அடிமையாகவும் எண்ணி சரண் புகுவது ஒரு விதமான பக்தி நிலை என்றால், இறைவனை ஆணாகவும் தன்னையே பெண்ணாகவும் எண்ணி பிரேமை கொள்வது மற்றொரு விதமான பக்தி நிலை. இதனையே ஜீவாத்மா பரமாத்மா சங்கம பாவம் என்பார்கள். இதன்படி பூமியில் வாழும் அனைத்து உயிர்களுமே பெண்கள்தான். பரம்பொருளான அவன் ஒருவனே ஆண். பூ பெய்திய பெண் மணாளனுக்காக காத்திருப்பது போல் அவனுக்காக காத்திருத்தல், ஏங்குதல், உருகுதல், அடைதல் என பல நிலைகளிலும் பக்தி பரவசம் கடந்து இறுதியில் தன் வயம் இழந்த நிலை தோன்றும். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்று பாடுகிறார் திருஞான சம்பந்தர். மெய்யடியார் பலரும் இந்நிலைக்கு ஆளானவர்கள்தான். எனினும் இத்தகைய பக்தியில் முன்னணியில் நின்றவள் ஆண்டாள் மட்டுமே. இறைவனை அன்றி வேறு எவரையுமே ஏற்காத மனம் அவளுடையது. எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம், உமக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். இறைவனோடு இரண்டறக் கலத்தல் அன்றி வேறு எந்த விதமான ஆசையும் வேண்டாம் என்ற பிரகடனமே செய்துவிடுகிறார். அங்கே சத்தும் மறைந்து சித்தும் மறைந்து ஆனந்தமே எஞ்சி நிற்கிறது. இறைவனை வேண்டி பேயுருவான எலும்புக்கூடு வடிவம் பெற்ற காரைக்கால் அம்மையார் தன் காலடி படக்கூடாது என்று தலையாலேயே கைலாயத்தில் நடந்து வருகிறார். இங்கே ஆண்டாளிடமும் ஸ்திரீ பாவநிலை, அங்கே காரைக்கால் அம்மையாரிடமும் ஸ்திரீ பாவநிலை. இங்கே உடலும் மனமும் இறைவனை அடைய உருகின என்றால், அங்கே உடலையும் மனதையும் உதறிய நிலை இறைவனுக்காக ஏங்குகிறது. அப்பா என்று இறைவனை அழைக்கிறார் புனிதவதியார். இறைவனோ அதற்கும் ஒருபடி முன்னே வந்து அம்மா என்று அவரை அழைத்து விடுகிறார். என்ன வேண்டும் என்று இறைவன் மனமகிழ்ந்து கேட்கவும் இதே கோரிக்கையையே முன்வைக்கிறார் காரைக்கால் அம்மையார். எத்தனை பிறவி எடுத்தாலும் உனக்கு மட்டுமே நான் உற்றவளாயிருப்பேன் என்ற பொருளில் எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம் என்கிறார் ஆண்டாள் நாச்சியார். காரைக்கால் அம்மையாரும் இதையே தான் கேட்கிறார், இன்னும் சிறப்பான முறையில்.
பிறவாமை வேண்டும் பிறந்தால் ஈசனே உன்னை மறவாமை வேண்டும். இறவாத இன்ப அன்பு வேண்டிப் பின் வேண்டுகிறார் இனிப் பிறவாமை வேண்டும் ஒரு கால் பிறப்புண்டேல் உன்னை மறவாமை வேண்டும். கற்புடை மகளிர் கணவனோடு இருப்பர். கணவன் வெளியே சென்றுள்ள போதும் சதா அவன் நினைவுடனே இருப்பர். அதுபோல் பரிசுத்த அந்தராத்மா விண்ணிலும் இறைவனோடுதான் இருக்கும். மண்ணில் பிறக்கினும் அல்லும் பகலும் அவன் நினைவோடுதான் இருக்கும்.